ஏசாயா 43:1 சொல்கிறது, பயப்படாதே, உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். பயப்படாதே என்று தேவன் சொல்லும்போது நாம் எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீ தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை பேர் சொல்லி அழைத்த தேவன் என்று கர்த்தர் கூறுகிறார். உன் தாயும் உன் தகப்பனும் உன்னை காணும் முன்னே உன் கருவை தேவன் கண்டார் என்று வேதம் சொல்கிறது. சாமுவேல் ஆலயத்தில் படுத்திருந்தபோது சாமுவேலே சாமுவேலே என்று அழைத்தார். அவர் இதோ அடியேன் இருக்கிறேன் என்று ஆசாரியர் ஏலி சொல்லிக் கொடுத்தபடி தேவனுக்கு மறு உத்தரவு அருளினார். இப்படி நம்மை பேர் சொல்லி அழைத்த தேவன் நம்முடைய தேவன் என்று வேதம் திட்டமாய் கூறுகிறது. இப்பேற்பட்ட அற்புதமான தேவனை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.